தேசியம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
நம் இந்தியா நம் இந்தியால நம்ம மக்களோட உரிமைகள், கடமைகள் அப்படின்னு வந்து நமக்கு நிறைய இருக்கும். அது நமக்கு கிடைக்குது, கிடைக்கல அப்படின்றது இல்லை. ஆனா நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா நம்ம எல்லாரும் வந்து ஒண்ணு கூடுறோம் பார்த்தீங்களா? அதுதான் வந்து தேசியம். சோ தேசியம் இதை பத்தி நம்ம எங்க பாக்குறோம் அப்படின்னா டுவெல்த் ஹிஸ்டரி புக்ல ஃபர்ஸ்ட் பாக்ஸ் கண்டென்ட் இதுதான் இருக்கும். சோ தேசியம் அப்படின்னா என்னன்னா, ஒரு நாட்டிற்கு விசுவாசமாகவும் பக்தியோடும் இருத்தல் என பொருள் கொள்ளப்படுகிறது. நம்ம நாட்டுக்கு நம்ம எப்பயுமே விசுவாசமாவும் பக்தியோடயும் இருக்கணும். நம்ம நாட்டை யார்கிட்டயும் விட்டு கொடுக்க கூடாது. சோ அதுதான் வந்து தேசியம். அது தனது நாட்டை ஏனைய நாடுகளை காட்டிலும் உயர்வான இடத்தில் வைத்து பார்த்தல் அல்லது ஏனைய நாடுகளுக்கு போட்டியாக தனது நாட்டின் பண்பாடு மற்றும் விருப்பங்களின் வளர்ச்சியில் சிறப்பு கவனம் செலுத்தி ஒரு தேசிய உணர்வு அல்லது மனப்போக்காகும். ஸோ நம் எப்பயுமே நம்ம வந்து மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நாம தான் ஃபர்ஸ்ட், இந்தியா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றதுதான் வந்து தேசியம். அதே மாதிரி ஆல் ஓவர் டெவலப்மெண்ட்ல நம்ம தான் வந்து எப்பயுமே டெவலப்டா இருக்கணும், இந்தியா வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும் அப்படின்றதுதான் வந்து தேசியம்.